சிவகங்கை அருகே முன்விரோதம் காரணமாக அண்ணன் தம்பி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். Meenakshi Faculty of Physiotherapy admissions open for B P T and M P T. Apply now. Sivaganga மாவட்டம் காளையார்கோவில் அருகே நேற்று நள்ளிரவு கொல்லங்குடி ஆலடி கண்மாய் வாய்க்கால் பகுதியில் இரட்டை கொலை நடந்துள்ளது. சிவகங்கை அருகே கொல்லங்குடி கல்லணை என்ற பகுதியில் நேற்று நள்ளிரவு எட்டு பேர் கொண்ட கும்பல் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா நாச்சிக்குளம் ஆண்டிச்சாமி என்பவரின் மகன்கள் சுபாஷ், ஜெயசூர்யா ஆகிய இருவரை கொலை செய்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காளையார்கோவில் போலீசார் இருவரது உடலையும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இருவரும் அண்ணன் தம்பிகள். இவர்கள் மீது சோழவந்தான் காவல் நிலையத்தில் கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த சில வருடங்களாக இவர்கள் இருவரும் சிவகங்கையில் உள்ள தனியார் உணவகத்தில் வேலை பார்த்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு மூன்று இருசக்கர வாகனத்தில் கொல்லங்குடி பகுதியில் சுபாஷ், ஜெயசூர்யா மற்றும் அவர்களின் மூன்று நண்பர்கள் இருந்துள்ளனர். அப்போது பயங்கர ஆயுதங்களால் சகோதரர்களான சுபாஷ், ஜெயசூர்யா ஆகிய இருவரையும் மர்ம கும்பல் ஒன்று வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சுபாஷ், ஜெயசூர்யாவுடன் இருந்த நண்பர்கள் காளையார்கோவில் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் காளையார்கோவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரின் உடல்களை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். அண்ணன் தம்பி என இருவரையும் ஒரு கும்பல் கொடூரமாக கொலை செய்து தப்பிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மர்ம நபர்கள் கைதானால்தான் கொலைக்கான காரணம் தெரியவரும்.